ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கடையில் செய்கிற மாதிரியே வீட்டில் வந்து மொறுமொறுப்பான டேஸ்ட்டான மெதுவடை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கிறத போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். வீடு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க நம்மளுடைய புது வீடு. இது முன்னாடி வந்து கேட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு பிஸ்மில்லான்னு உள்ளே போகலாம். இது முன்னாடி என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே வந்துட்டு ஒரு ஜன்னல் இருக்கும். நல்லா வந்து டபுள் சைடு டோர் வச்சுருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஷோகேஸு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அடுத்தது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மெயினான ரூம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டு நல்லா பெருசாகவே இருக்குங்க. ரெண்டு ஸ்லாஃபு, மேலே அட்டாளி, கீழே பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி மோட்டரு எல்லாமே இருக்குது. சிங்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஜன்னல் வச்சுருக்கிறாங்க. இப்போது கிச்சனை அடுத்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா டைனிங் ஹால் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷின் இன்னும் தேவையான பொருளெல்லாம் வச்சுக்கலாம். இப்போது அது பக்கத்தில் மேலே பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வர்றதுக்கு நல்லா வந்து இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பியும் வச்சுருக்காங்க துணி காய போடுறதுக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்மளுடைய பெட்ரூம். பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்கும். இதுவும் நல்லா வந்து மேலே வந்து நல்லா அட்டாளியெல்லாம் இருக்கும். இது வந்து ரூமில் அட்டாச் பாத்ரூம் மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாகவே கட்டியிருக்கிறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அட்டாளி. கீழே இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற வந்து டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குங்க. இது வ இதுதாங்க நம்மளுடைய வீடு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கடையில் செய்கிற மாதிரியே நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சாஃப்டான டேஸ்டான மெதுவடை எப்படி செய்யலாம் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கிறேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இஞ்சிற அளவுக்கு நல்லா மேலே உளுந்துக்கு மேலே தண்ணி வர்ற அளவுக்கு ஊற வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. அது ஊறிட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி போய் நான் மார்க்கெட்டில் வந்து சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ தாங்க ஒன் வீக் ஆச்சு. அதுக்கப்புறம் தாங்க நான் போய் வந்து மார்க்கெட்டில் வந்து எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி காயெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணேன். காய் இல்லாமல் கையே உடஞ்ச மாதிரி இருந்தது. தினைக்கும் எங்கள் வீட்டு பக்கத்தில் முருங்கைக்காய் வாங்கிட்டு பருப்பு குழம்பு, முருங்கைக்காய் போட்டு பருப்பு குழம்பு, இந்த மாதிரி தக்காளி வணக்கி இப்படியே தான் ஓடிட்டு இருந்தது. மார்க்கெட் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்குன்னு ஒரு இதாக இருக்கும். மார்க்கெட் போயிட்டு வந்த கையோடையே அந்த காய்கறியெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி கவர் கவரில் போட்டு எல்லாம் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நம்ம நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகளை எடுக்கும்போது ஈஸியாயிரும். அந்த நேரத்தில் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாம கையோடு க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி அந்தந்த இடத்துல அந்தந்த காய்கறி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ தக்காளி ட்ரேயில் ஓப்பன் பண்ணி தக்காளியெல்லாம் போட்டுட்டு நல்லா கவரில் வந்து டைட்டாக மூடி வச்ச காய்களெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த வேலை முடிக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இதெல்லாம் செஞ்ச கையோடையே மெதுவடைக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ண வந்துட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கேரட்டை வந்து நல்லா துருவி எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை நறுக்கிக்கிட்டு ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகா வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மட்டும் இல்லாமல் கேரட்டையும் கொஞ்சம் நான் நிறையா தான் சேர்த்துருக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு கேரட் போட்டிருக்கேன். உங்களுக்கு கேரட் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு அரை கேரட் மட்டும் சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு சின்ன பத்தில் தேங்காய் எடுத்துகிட்டு அதை சின்ன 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 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. உளுந்தும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். உளுந்து அரைக்கிறதுக்கு ஐஸ் கட்டி, ஐஸ் க்யூபு இதெல்லாம் என்னென்னமோ போடுறாங்க. அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. நார்மல் வாட்டர் வந்து சும்மா கொஞ்சமாக போட்டு, இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி கெட்டியாக வந்துருங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா போதும், நம்மளுக்கு மெதுவடை நல்லா சாஃப்டாக மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக வரும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு மெதுவடை வந்து நல்லா வந்து மொறுமொறுப்பாக வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து காற்று ப இல்லாமல் நல்லா டைட்டாக நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அப்படி நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நல்லா வந்து மெதுவடை வந்து சாஃப்டாகவும் இருக்கும், எண்ணெய் வந்து நிறையாவும் இழுக்காது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக நல்லா அடித்து எடுத்துட்டு மாவை அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திட்டு மிளகு வந்து முழு மிளகாக சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா நான் வந்து மிளகு தூள் இருந்தது அதனால் மிளகு தூள் சேர்த்திக்கிட்டேன். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஜீரகம் சேர்த்திக்கல, வேணும்னா ஜீரகமும் சேர்த்திக்கோங்க. நான் வந்து கேரட் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தனால நல்லா வந்து மசாலா இது பண்ணியிருக்கிறேன். கேரட் கம்மியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா போதும். இது வந்து க பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். கையை வந்து கொஞ்சம் ஈரம் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ ஈரம் பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாதிரி உருண்டை போட்டிங்கன்னா சூப்பரான மெதுவடை நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா சாஃப்டாக மொறுமொறுப்பாக. எனக்கே ஆச்சரியமாயிருச்சுங்க. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சது மெதுவடை. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கடையில் வாங்கின மாதிரியே இருந்தது. நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, நல்லா மொறுமொறுப்பாகவும் இருந்தது. கூட வந்து பொட்டுக்கடலை சட்னி ஒன்று தான் வைக்கல. ஏன்னா அன்றைக்கி எனக்கு ரொம்ப சலுப்பாக இருந்தது இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு.
கூட பொட்டுக்கடலை சட்னியோ இல்லாட்டின்னா வந்து சா டொமேட்டோ கெச்சப் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு சம்மர் லீவில் வீட்டில் குழந்தைங்களுக்கு இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஈஸியான ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே எல்லா மெதுவடையும் நல்லா சுட்டு எடுத்துட்டேன். குழந்தைங்களும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, மெதுவடை உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கும் ஒரு மன திருப்தியாக வரும். நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது இந்த அளவுக்கு நம்ம செஞ்சது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த மெதுவடை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.